வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் வந்து எனக்கு பம்பர் கிளப்பால் ஒரு பார்சல் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அது என்ன பார்சல்ன்ட்டு பிரித்து பார்ப்போம். பம்பர் கிளப்லேருந்து உங்களுக்கு வந்து Pampers வேணும்னு சொன்னால் நீங்கள் முதல்ல வந்து உங்களோட ஃபோனில் வந்து பம்பர் கிளப்ன்ற அப்ளிகேஷனை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை கொடுத்து வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கணும். ஆட் பண்ணி வச்சுட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒவ்வொரு பெம்பர்ஸை வந்து கடையில் வாங்கி பயன்படுத்திக்கலையும் அந்த பேக்கெட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பார் கோட் இருக்கும். அதை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸுகள் ஏறும். அதை பற்றி நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இப்பொழுது வந்து இதுக்குள்ளே வந்து என்ன இருக்குன்னு சொல்லி பிரித்து பார்ப்போம். பாருங்கள், Pampers மார்க் வந்து 5ஆம் நம்பர் Pampers வந்து 19 வந்திருக்கிறது. Pampers Baby Dry தான் வந்திருக்கு. நான் எதிர்பார்க்கையில் இப்படி வந்து கிஃப்ட் வந்து அனுப்புவாங்கன்னு சொல்லி பாயிண்ட்ஸ் வந்தது. அப்புறம் ரிவார்டு அதுக்குள்ளே போயிட்டு வந்து எனக்கு என்ன வகையான Pampers தான் வந்து கொடுத்தேன். இப்போ பாருங்கள், இந்த Pampers வந்து எனக்கு வீட்டையே வந்திருக்குது. முதல் ஒருக்கா அனுப்புனவங்க நான் வந்து திருப்பியும் அனுப்புவாங்களான்னு யோசிச்சேன். ஆனால் வந்து அவங்கள அனுப்பியிருக்கிறாங்க. இது வந்து நாங்கள் கடையில் வாங்குறோன்னு சொன்னால் 8 தொடக்கம் 10 யூரோக்குள்ளே வரும். இது வந்து எங்களுக்கு ஒரு சேவிங். வேஸ்ட்டாக வந்து நாங்கள் அந்த பேக்கெட்டுகளை வீசுகிறோம். அதை வந்து ஸ்கேன் பண்ணி இந்த பாயிண்ட்ஸுகளை வந்து பெம்பர் கிளப்பில் ஆட் பண்ணணும்னு சொன்னால் எங்களுக்கு வந்து இது ஒரு வந்து கிஃப்டாக வந்து கிடைக்க போகுது. அதோடு வந்து எங்களோட பணமும் மிச்சம். பேக்கெட்டில் வந்து ஓப்பனுன்ற பக்கம் இருக்கும். அதால் வந்து நீங்கள் கிழிச்சிங்கன்னு சொன்னால் பேக்கை வந்து ஈஸியாக வந்து நாங்கள் உடைச்சி எடுத்துடலாம். பாருங்க, Pampers எல்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லி. Pampers Baby Dry இந்த ஸ்க்ரீனில் வருது பாருங்க. இதுதான் பம்பர் கிளப் அந்த அப்ளிகேஷன். நாங்கள் பம்பர் கிளப் அப்ளிகேஷனை வந்து ஓப்பன் பண்ணுவோம். பாருங்கள், இப்போ வந்து பம்பர் கிளப் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகி வருது. இதில் வந்து பாருங்கள், முதல்ல வந்து பாயிண்ட்ஸ்கள் காட்டும். எங்களோட பம்பர் கிளப்பில் நாங்கள் எத்தனை பாயிண்ட்ஸ் வச்சுருக்கோம்னு சொல்லி பம்பர் பேக்கெட்டில் உள்ள கோட் தான் இதில் காட்டுறேன் பாருங்கள். பேக்கெட்டுக்குள்ளே தான் இருக்கும். பெம்பர்ஸை நீங்கள் உடைச்ச பிறகு தான் உள்ளே இருக்கிறது தான் இந்த கோட். இது வந்து நீங்கள் பார் கோட்டாக ஸ்கேன் பண்ணலாம், இந்த எழுத்தை வந்து டைப் பண்ணலாம், அல்லது இந்த எழுத்தை வந்து ஃபோட்டோ பிடிச்சி காட்டலாம். தொடர்ந்து இந்த வீடியோவில் வந்து சைட்டில் டிஸ்பிளே ஆகும். நீங்கள் அதை பார்த்து வந்து தெரிந்து கொள்ளலாம். ஒரு பெம்பர்ஸுக்கு வந்து ஒரு பாயிண்ட்ஸ் வந்து ஆட் பண்ணுவீங்கன்னா மூன்றாவது பெம்பர் பேக் உடைச்சிங்கன்னு சொன்னால் 300 பாயிண்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணப்படும். இப்போ பாருங்கள், இதில் வந்து I am ready to ஸ்கேன்ன்றது ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஸ்கேன் பண்ண ரெடி ஆயிரும். இந்த வீடியோவில் பாருங்கள் எப்படி வந்து ஸ்கேன் பண்ணுறேன்னு சொல்லி ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கோ. நீங்கள் ஸ்கேன் பண்ணி காட்டுற வியூ வந்து பிழைன்னு சொன்னால் எரர் மெசேஜ் வரும். பாருங்கள், இப்போ அலர்ட்டில் வருது. சரியாக செய்தால் எடுத்துடும். இப்போ பாருங்கள், இப்படி பார் கோட்டை கொடுத்து ஸ்கேன் பண்ணி காட்டுறேன். அடுத்தா வந்து பேக்கெட் உள்ள எழுத்துக்களை வந்து எப்படி ஸ்கேன் பண்ணிட்டு காட்டுறேன். ஃபோனை வந்து நீங்கள் சரித்து பிடிச்சி ஸ்கேன் பண்ணணும். அதில் வந்து நீங்கள் அந்த QR கோட்டை வந்து காட்டக்கூடாது. பாருங்கள், சுற்றி போட்டு சரியாக இருந்தால் வரும். அப்படி இல்லாட்டி பிள்ளைண்டு காட்டும். பின் நம்பரை டைப் பண்ண சொல்லி கேட்குது. அப்படி சரியாக வந்து உங்களுக்கு பின் நம்பர் தெரியும்னு சொன்னால் நீங்கள் டைப் பண்ணலாம்.
டைப் பண்ணி விட்டு நீங்கள் ஓகே பண்ணுன்னு சொன்னால் அது வந்து அக்செப்ட் பண்ணுதா இல்லையான்னு காட்டும். நீங்கள் சரியாக கோட்டை வந்து டைப் பண்ணியிருந்தால் உங்களுக்கு வந்து அந்த பாயிண்ட்ஸ் வந்து ஏறிடும். பாருங்கள், கங்க்ராச்சுலேஷன் செய்து காட்டுது. இதை வந்து நீங்கள் வேறு யாருக்கு ஷேர் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் இந்த விண்டோவை க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இப்பொழுது ஓப்பன் செய்த பேம்பர்ஸுக்குரிய பாயிண்ட்ஸை வந்து காட்டும். Pampers Club-ஆல் வந்த பேக்கை தான் நான் ஓப்பன் பண்ணேன். அதில் வந்து 19 Pampers இருந்தது. அதுக்குரிய பாயிண்ட்ஸை தான் இதில் காட்டுது. நீங்கள் ஓகே பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களோட ரிவார்ட் வின் பண்ணிருக்கீங்கன்னு காட்டும். என்னென்னத்துக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ் நீங்கள் ஆன்லைனில் கூடி இதுக்குரிய பாயிண்ட்ஸுக்கான காசை வந்து கழிக்கலாம். பெம்பர் பேக்கெட்டை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நாங்கள் இப்படி பயன்படுத்தினால் எங்களுக்கு வந்து பிரயோசனமாக இருக்கும். அதற்காக தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். முதல்ல வந்து எனக்கு வந்து 431 பாயிண்ட்ஸ் இருந்தது. இப்பொழுது வந்து 450 பாயிண்ட்ஸை வந்து ஆட் பண்ணப்பட்டுட்டு இதில் வந்து பாருங்கள், எனக்கு கிடைத்த அவார்ட்ஸ் வந்து 4 ரிவார்டு அவார்ட்ஸ் கிடைச்சிருக்குன்னு போட்டிருக்கு. முதலாக வந்து எனக்கு பெம்பர் கிளப்பால் வந்து பெம்பர் சைஸ் 2 வந்து 34 உள்ளது வந்தது. 600 பாயிண்ட்ஸுக்கு வந்து 3 யூரோ உள்ள ஒரு கிஃப்ட் கார்டு ஒன்று வந்தது. அதை வந்து நான் கஃபூர் சூப்பர் மார்க்கெட்டில் கொடுத்து வந்து Pampers வாங்கும்போது விலையை வந்து கழித்தேன். பின்னர் பெம்பர் கிளப்பால் வந்து 2 பெம்பர் பேண்ட் வந்து அனுப்பினது. அதை யூஸ் பண்ணி பார்த்தேன். அதுவும் வந்து ரொம்ப பிரயோசனமாக இருந்தது. அதன் பின்னர் வந்து நான் பெம்பர் பேண்ட் தான் என்னுடைய மகனுக்கு வாங்குறது. இப்பொழுது வந்து அடுத்த கிஃப்டாக வந்து பெம்பர் சைஸ் 5 வந்து வந்திருக்கிறது. இது வந்து குஸ் என்று போட்டிருக்காங்க. நான் வந்து 19 உள்ள பேக்கெட் தான் இருக்குது. அதனால் 19 தான் அனுப்பி வச்சிருக்கேன். அப்ளிகேஷன் வந்து ஃப்ரெஞ்சில் இருக்கிறபடியே அது வந்து ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜ் தான் காட்டுது. நீங்கள் வந்து இங்கிலீஷில் விட்டீங்கன்னு சொன்னால் இங்கிலீஷில் வரும். Pampers Club அப்ளிகேஷனை வந்து இன்ஸ்டால் பண்ணும்போது நீங்கள் எந்த கண்ட்ரி, உங்களுக்கு வந்து எந்த லாங்குவேஜில் தேவைன்னு கேட்கும். நீங்கள் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவங்களோ அந்த நாட்டுக்குரிய மொழியை வந்து நீங்கள் தெரிவு செய்யலாம். அல்லது வந்து நீங்கள் நார்மலாக வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் தேவைன்னு சொன்னால் இங்கிலீஷை வந்து பயன்படுத்தலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் பெம்பர் மார்க்குள்ள Pampers, அதாவது வந்து குஸ்ஸை வந்து பயன்படுத்தினால் நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணி செய்து வைத்திருந்தால் இது வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்தால் வீடியோ வந்து லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவும். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.